ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரும் மாதமான ஐப்பசியில் வரக்கூடிய ஐப்பசி அமாவாசை பற்றின பதிவு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். திதி தொடங்குற நேரம், முடிகிற நேரம், அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, அந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய முதல் நாள் நம்ம செய்யக்கூடிய ஒரு பூஜையை பற்றியும் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். விரதம் இல்லாதவங்களும் இதை பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஐப்பசி மாதத்துக்கு ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரும் மாதம் அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது. இன்னொரு பெயர் பார்த்தோம் அப்படின்னா துலா மாதம்ங்கிற பெயரும் இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா இந்தியாவோட முக்கிய பண்டிகையான தீபாவளி உட்பட நிறைய பண்டிகைகள் கொண்டாடுவோம். முக்கியமான பண்டிகைகள்லாம் வரக்கூடிய இந்த மாதத்துல நம்ம அமாவாசை வழிபாட்டில் முன்னோர்களை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல பலன்களை அவங்க அள்ளி தருவாங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி பண்டிகை அன்னைக்கு முன்னோர்கள் வழிபடவும் செய்வோம். அதே டயத்தில் தீபாவளி கொண்டாட்டங்களும் நம்ம வீட்டில் சந்தோஷமும் ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் சேர்ந்து நல்ல ஐஸ்வர்யமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடியது. அன்றைய தினம் நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணணும் அப்படின்னா நல்ல வளங்களை அள்ளி கொடுக்கும் நமக்கு. இந்த ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை பார்த்தோம் அப்படின்னா 2 தினங்களா பிரிஞ்சு வருது. அதாவது திங்கட்கிழமை மாலையில தொடங்கி நமக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இருக்கு. சோமாவதி அமாவாசைன்னு கூட சொல்லலாம். அன்றைய தினத்துல நம்ம வந்து லக்ஷ்மி குபேர பூஜை, அதாவது லக்ஷ்மி குபேர பூஜை பண்ற பழக்கம் இருக்கிறவங்க அந்த பூஜை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா விளக்கேற்றி வழிபாடு பண்ணி 108 லக்ஷ்மி போற்றிகளை சொல்லி வழிபடுறதுனால நமக்கு நல்ல வளங்களை கொடுப்பாங்க. இப்போ அமாவாசை வழிபாடை பத்தி பார்க்கலாம். அமாவாசை தினங்கள்ல முதல்ல முன்னோர்களை வழிபட்டுட்டு தான் நம்ம வீட்டில் உள்ள தெய்வங்களை வழிபடணும். அதனால காலையில வந்து முன்னோர்களோட படங்கள் இருந்தது அப்படின்னா சந்தனம் குங்குமம் இட்டு பூக்கள் சாத்தி வணங்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். எப்பவும் ஏற்ற விளக்கு இல்லாம தனியா ஒரு விளக்கு ஏற்றி அதுக்கு பூ வச்சு அகல் விளக்கு ஏற்றி நல்லெண்ணெய் விட்டு நம்ம விளக்கேற்றி வைக்கணும். படங்கள் இல்லாதவங்க வெறும் அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு எள்ளும் தண்ணீரும் போய் நம்ம எப்பவும் இறைக்கிற மாதிரி இறைச்சிடணும். வீட்டில் மொட்டை மாடியில் இறைச்சிட்டு அதை கால்படாத இடத்துல அந்த தண்ணியை ஊற்றிடணும். ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்க, அதாவது ஐப்பசியில் வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளியோட இணைஞ்சு தான் வரும். இந்த தடவை வரக்கூடிய அமாவாசை தினம் பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி அன்று மாலை தான் நமக்கு தொடங்குது. தொடங்கி மறுநாள் வந்து செவ்வாய்க்கிழமை தான் அமாவாசையை நம்ம அன்றைக்கு தினம் முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணுறது அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில பண்ணணும். அதோட டேட்டு திதி எல்லாம் நான் பின்னாடி கொடுக்குறேன்.
எந்த டயத்தில் நம்ம பண்ணுறதுங்கிறதையும் சொல்லிடுறேன். அன்றைய தினம் விளக்கேற்றி வழிபடுறதுனால நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த வருடம் ஐப்பசி மாத அமாவாசை அக்டோபர் 25ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை ஐப்பசி 8 நமக்கு வந்து அமாவாசை திதி வருது. அமாவாசை திதி தொடங்குற நேரம் பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் 24 மாலை 5:27க்கு தொடங்குது. அதாவது ஐப்பசி 7ஆம் தேதி. திதி முடிகிற நேரம் பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் 25 மாலை 4:18க்கு நமக்கு திதி முடியுது. அதாவது ஐப்பசி 8ஆம் தேதி. பொதுவாக தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உகந்த நேரம் பார்த்தோம் அப்படின்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி, அதாவது 6:30க்கு முன்னாடி நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது மிக சிறப்பு. அதை தவிர நமக்கு முடியாத பட்சத்தில் பிற்பகல் வந்து 12 மணிக்குள்ளேயாவது நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும். அதாவது எள்ளும் தண்ணீரும் இறைக்கிற நேரம். பொதுவாக தர்ப்பணத்துக்கு தவிர்க்க வேண்டிய நேரம் பார்த்தோம் அப்படின்னா ராகு காலம், யமகண்டம் எந்த செயல் செஞ்சாலும் நம்ம அந்த ரெண்டு நேரங்களை தவிர்க்கிறது மிக சிறப்பு. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா 25ஆம் தேதி ராகு காலம் எப்போ வருது அப்படின்னா நமக்கு பிற்பகல் வந்து 2:47க்கு தொடங்கி 4:14 வரைக்கும் இருக்கு ராகு காலம். யமகண்டம் பார்த்தோம் அப்படின்னா காலை 8:58 தொடங்கி 10:25 வரைக்கும் இருக்கு. இந்த ரெண்டு நேரங்களை தவிர்க்கிறது மிக சிறப்பு. அன்றைய தினம் வந்து நம்ம குலதெய்வத்தை வழிபாடு பண்றதுங்கிறது மிக சிறப்பான நாள். அமாவாசை தினங்களில் குலதெய்வ வழிபாடு, பித்ரு வழிபாடுங்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு. கிழமை அன்று மாலை நேரத்துல விளக்கேற்றி வழிபடும் பொழுது குலதெய்வத்தை நினைச்சு குலதெய்வத்தோட மந்திரம் இருந்தா சொல்லலாம், இல்லை குலதெய்வத்தோட பெயரை உச்சரிக்கிறதுங்கிறது மிக சிறப்பு. அதே டயத்துல உள்ள முன்னோர்களுக்கு வந்து பித்ரு தர்ப்பணங்கள் பண்றதுனால, நமக்கு வழிபாடு பண்றதுனால, முன்னோர்களை வழிபடுறதுனால நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Anmeegam Kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.